வருஷத்துக்கு ஒரு கிறுக்கங்கிட்ட சிக்கிக்கிறேன்னு வரல வடிவேல் சார். அது மாதிரி அதை நான் உண்மையிலே அனுபவப்பட்டிருக்கேன். குணாபுரம் ஹாஸ்டல் படிக்கும்போது இந்த சம்மர்ல பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒருத்தவங்க வந்துருவாங்க அந்த ஆனுவல் எக்ஸாம் அப்ப. அதுல ஒரு லேடி வந்துட்டு அங்க ஹாஸ்டல் படித்தேன். அங்க பெரிய பெரிய ஆலமரம் வருஷ கணக்குல உள்ளது. எவ்வளவு அகலம் மட்டுமே எவ்வளோ எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஆலமரமா நிழல் வரிசையா ஒரு 4-5 ஆலமரம் இருக்கு. எங்க ஹாஸ்டல் வாசல், வாசல்னா ரோடு பகுதி, வாசல்னா எங்களுக்கு சொந்தம் இல்லை, ரோட்டுக்கு சொந்தம். அங்க வந்து நிழலுக்கு ஒதுங்குவாங்க. அப்படிதான் ஆனுவல் எக்ஸாம் அப்போ மதியம் தானே போகணும், காலையில தான் 10th 12th exam நடக்குமே. ஏன் மதியத்துக்குள்ள போறதுக்குள்ள மாட்டிக்குவோம். அதை தாண்டி தான் போயாகணும். வெளியூர்ல இருந்து வர ஸ்கூல் பிள்ளைங்களும் எங்க ஹாஸ்டலை தாண்டி தான் போகணுமா, மாட்டிக்கும். துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே வயலை சுத்தி அப்படி சுத்தி இப்படி சுத்தி ஓடுங்க. நாங்க வயல்லாம் சுத்த முடியாது, ஹாஸ்டலுக்கு மெயின்ல தான் வந்தாகணும். கிட்ட பேர் என்ன? குமார். இல்லையா? நீங்களே இல்லையா இங்க? இப்ப நான் தான் அந்த கேஸ் ஆயிட்டேனா? ரைட்டு. சுத்துது. சுத்துதா? சுத்தவா செய்து? வந்துட்டியா? வா. டாக்டர் கிட்ட கூட்டி சுத்தலையா? சரி சரி. ஆமா அதேதான். இந்தாப்பா போய் எங்கேயாவது போயிட்டு வாங்கிட்டு வரேங்க இதுன்னு அனுப்பிட்டாரு. உனக்கு பொறுமை அதிகமா? உன் கமெண்ட்டை படிக்கிற எங்களுக்கு பொறுமை அதிகமான்னு தெரியல குமார். சின்ன சேனலுக்கு வான்றேன், அதையும் கேட்க மாட்டேங்கிற. குணாபுரம் கேட்டுக்கங்க, வரலன்னு தேடலையாம். கேட்டேன்னா குணாபுரம் லைவ் போட்டிருக்கா ஆளை காணோன்னு. வந்தோடனே திட்டுறதுக்கு தான் நுழைவியா உள்ள ஃபர்ஸ்ட் என்ட்ரியே? கரெக்டா நானே வந்து மாட்டிக்கிட்டு.
சொல்லிட்டு இருந்தேன், கேளு குணா ப்ரோவை. லைவ் போட்டிருக்கான்னு கேட்டேன், இல்லைன்னாரு. அப்புறம் ஏன் காணும், வருமே, சரியா வர்றதில்லையே அப்படின்னு கேட்டேன். சரி சரி, சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சைனி இந்த குமார என்னன்னு கேளு. கேட்டுட்டு அது மதியம் கேட்டுட்டு காலையில கேட்டுச்சு. இன்னைக்கு காலையிலயா நேத்து காலையில கேட்டுச்சு. கேட்டுட்டு தான் இருக்கு. நான் கூட சைனி லைவுக்காச்சும் போப்பா, அந்த பொண்ணு தான் மானிட்டேஷனுக்கு வெயிட் பண்ணுதுன்னு கேட்டேன். நான் கேட்க மாட்டேனே குணான்னா, கேட்டாலாம் கொடுக்க மாட்டான். ஏன் என்ன கோத்து விடுறேன்னு அடிச்சு. என்ன என்ன ஏன் கோத்து? நான் மட்டும் உங்களுக்கு இழிச்சவாயா? குமார் அந்த சேனல் மயூர சேனலுக்கு போ, அடுத்து அந்த லைவ் போடும் அந்த பொண்ணு. நாங்க ரெண்டு பேரும் நான் நினைக்கிறேன், இந்த பையன் இதே கமெண்ட் போடுறதுக்கு மத்த லைவ்ல திட்டு வாங்கிடுது. நான் மட்டும் தான் பேனு பல்ல காட்டிட்டு இருக்கேன். அதனால இந்த லைவ் என்னோட லைவ் மிஸ்ஸே பண்ண மாட்டேங்குது. 3 நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன். நம்ம வந்து நம்ம லைவ்ல 2 லைவ் டெலிட் பண்ணிட்டாரு யூடியூப்காரே. நான் என்ன ஐயோ ஐயோ, யாராவது கேட்கறது இல்லையா? அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் இது இல்லையா? பாவம் அந்த பொண்ணு மாட்டிக்கிட்டு முழிக்குது. குமாருக்கு ஸ்பேனர்.